ராமநாதபுரத்தில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை அமைக்கும் திட்டத்திற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் சோதனை கிணறுகள் அமைக்க ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு முதல் கட்டமாக இருபது இடங்களில் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்க மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கு விவசாயிகள், மீனவர்கள், சமூக ஆர்வலர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
ராமநாதபுரத்தில் எந்த தொழிற்சாலையும் கிடையாது. இங்கே இருக்கக்கூடியவங்க வெளிநாட்டை நம்பி தான் இருக்கிறாங்க. அதுவும் வெளிநாட்டிலும் பொழப்பு கிடையாது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நஞ்சம் ஏதோ இருக்கக்கூடிய வச்சுக்களை வச்சு சின்ன சின்ன விவசாயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அதையும் அழிக்க நினைச்சா ராமநாதபுரம் மாவட்டம் மிகப்பெரிய மோசமான நிலைமைக்கு ஒரு பள்ளத்தால் தள்ளப்பட்டுருங்கிறத நாங்கள் வந்து பாதிக்க பதிவு பண்ண வேண்டியது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமநாதபுரத்தில் ஒன்றும் மீனவ மீன் மீன் தொழில், அதுக்கடுத்து விவசாயம் ரெண்டு தான் இருக்குது. இப்போ விவசாயத்தை அழிச்சிட்டுனா ஏற்கனவே மீன் பாதிக்கப்பட்டிருக்க மீனவர்கள் இப்போ விவசாயத்தை அழிச்சிட்டிங்கன்னா அவங்க எங்கே போவாங்க?
ஏற்கனவே இங்கே வந்து ஹைட்ரோ கார்பன் போன்ற கேஸ் போன்ற இதுகளை வந்து ஆல்ரெடி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால இந்த மாவட்டம் வந்து ஆல்ரெடி பாதிக்கப்பட்டு வறண்ட பூமியாக காணப்படுது. இது மீண்டும் இதே மாதிரி திட்டங்களை கொடுத்தா இன்னமும் ராமநாதபுரம் மாவட்டம் ஒரு அழிவை நோக்கி தான் போகும். இன்னைக்கு வரைக்கும் தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு சுகாதாரமான சூழல் இல்லை. இந்த சூழல்ல இன்னமும் இவங்க இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா மக்கள் வாழ்வதற்கே வந்து ஒரு கேள்விக்குறியா மாறிடும். அதே நேரத்துல வந்து நோய் தொற்றும் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை உடனடியாக என்ன செய்யணும் அப்படின்னா அரசு வந்து தடுத்து நிறுத்தணும்.
மீனவர்கள் பல்வேறு இன்னல்களை சந்திச்சு வர்றாங்க. ஒரு பக்கம் கடலில் நாசகார திட்டங்கள் செயல்படுத்தி கடல் வளங்கள் முழுமையாக அழிஞ்சு போச்சு, மீன் வளம் இல்லாமல் கஷ்டப்படுறோம். ரெண்டாவது, இந்த இலங்கை கடற்படையால் டெய்லி படகுகள் பிடிபடுறது, மீனவர்கள் சிறைப்படுத்தப்படுறது, இது போன்ற பிரச்சனைகள் நிறையா சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி உள்ள ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் இது போன்று இருபது மீத்தேன் கிணறுகளை கடலில் அமைக்கும் பட்சத்தில் மீன்கள் வளம் சுத்தமாக அழிக்கப்படும். இந்த உலகத்திலே வளமான பகுதினா இந்த பாக்ஸலசந்தி பகுதியும் இந்த மன்னார் வளைகுடா பகுதியும், இந்த இரண்டு மன்னார் வளைகுடா இந்த பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேண்டிய பகுதிகளில் இது போன்று நீங்கள் வந்து மீத்தேன் கிணறுகள் அமைச்சா இந்த வளங்கள் அழியும் அப்படி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.